السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا قيل لهم لا تفسدوا في الأرض إن المنافقين في الدرك الأسفل من النار. قال نبينا صلى الله عليه وسلم: صنفان من أمتي إذا صلح صلح الناس وإذا فسد فسد الناس، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழ போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. புனிதமான ரமலான் மாதத்தை அடைந்து அமல்கள் பல செய்து அல்லாஹுவினுடைய ரிலாவை, அல்லாஹுவினுடைய லிகாவை, அல்லாஹுவையே கூலியாக பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. அதற்கு தகுதியான அத்துணை சூழ்நிலைகளையும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவானாக. நமக்கு மத்தியிலே அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் அல்லாஹ் பரிசளிப்பானாக. கோபம், குரோதம், இயலாமை, சோம்பேறித்தனம், ஒற்றுமையின்மை அத்தனையிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் லேசாக்கி சிறப்பாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், துன்பம், துயரங்கள், செலவுகள், சிரமங்கள், சிக்கல்கள் அத்துணையிலிருந்தும் அல்லாஹ் நிவாரணத்தை தருவானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவிற்கு பிடித்தமானவர்களாக வாழ்ந்து அல்லாஹுவினுடைய திருக்கலிமாவை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற அந்த கலிமாவின் மீதே மரணமடையக்கூடிய நசீபை தருவானாக. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சின்ஃபானி மின் உம்மதி, என்னுடைய உம்மத்தில இரண்டு வகையானவர்கள் இருக்கிறார்கள். அவங்க வைதா ஸலஹா, அவங்க ரெண்டு பேரும் சரியா இருந்தா ஸலஹன்னாஸ், மக்கள் எல்லாமே சரியா இருப்பாங்க. அந்த ரெண்டு பேரும் சீர்கெட்டு போய்விட்டால், கெட்டு போயிட்டாங்கன்னு சொன்னா மக்கள் எல்லாம் கெட்டு போய் விடுகிறார்கள். ஃபசதன்னாஸ் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அவங்கதான் உலமாக்களும் உமராக்களும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. உலமாக்களும் அமீர்களாக இருக்கக்கூடிய தலைவர்களும் அவங்க ரெண்டு பேருமே சரியாக இருக்கும் பட்சத்துல எல்லாமே சரியாக இருக்கும். அவர்கள் இருவரும் கெட்டு போயும் பட்சத்துல என் மக்கள் எல்லாம் கெட்டு போய் விடுவார்கள்னு சொன்னாங்க முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, இவர்களினுடைய இந்த வீழ்ச்சி இருக்கிறதே, இந்த இரு மனிதர்களினுடைய வீழ்ச்சி ஒட்டுமொத்த சமூகத்தின் வீழ்ச்சி. இந்த இரு மனிதர்களினுடைய வளர்ச்சி ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய வளர்ச்சி. எனவே இந்த இருவரும் எப்படி இருக்கின்றார்களோ அப்படி அந்த சமூகம் வழிநடத்தப்படும். எனவே கொஞ்சம் கவனமாக வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட இந்த இஸ்லாமிய வழிகாட்டுதலுக்கு மத்தியில சமீபத்திய உலகையே உலுக்கி இருக்கக்கூடிய, உலகையே ஆட்டி வைத்திருக்கக்கூடிய ஒரு தகவல் தான் எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் என்று சொல்லக்கூடிய உலக தலைவர்களின் இன்னொரு முகத்தை அப்படியே பட்டவர்த்தமாக படம் பிடித்து காட்டியிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இரண்டு முகமுடைய தலைவர்களாக வலம் வந்திருக்கிறார்கள். முக்கிய உலகில் முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள், பொருளாதாரத்திலே உயர்ந்து இருப்பவர்கள், சினிமாவின் நட்சத்திரங்களாக இருக்கக்கூடியவர்கள், அத்துணை பேருடைய இன்னொரு முகத்தை அப்படியே படம் பிடித்து காட்டப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இது மாதிரியான சூழ்நிலைகளில் இருந்து. ஒருபுறம் நல்லவர்களாக மக்களுக்கு சேவை செய்பவர்களாக தங்களை காட்டியவர்கள், இன்னொரு புறத்தில அவர்களினுடைய அந்த குணம் இருக்கிறது, இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் சொல்லக்கூடிய தகவல்கள் இருக்கிறதே, உண்மையிலேயே இதயத்தை கனமாக்குகிறது, இதயத்தை சுக்குநூறாக அடித்து நொறுக்குகின்ற தகவல்களாக இருக்கிறது. அந்த தகவலிலே நமது பாரத பிரதமரும் ஒருவர் என்பது வேதனையிலும் வேதனை. அன்பிற்குரியவர்களே, இந்த ஒரு தீவுல மறைமுகமாக பல ஆட்டங்கள், காம களி ஆட்டங்களை ஆடி இருக்கிறார்கள் என்று இந்த ஃபைல் வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட தலைவர்களுக்கு மத்தியில ஈமானிய தலைவர்களின் நிலை எப்படி இருந்தது என்பதை பற்றிய ஒரு பார்வை, ஒரு சிறிய தகவல்கள். அன்பிற்குரியவர்களே, வைதா கீல லஹும் லா துஃப்ஸிது ஃபில் அர்தி, முனாஃபிக்குகளாக இருமுகம் உடையவர்களாக இருப்பவர்கள் எல்லாம் நரகத்தினுடைய படுபாதாளத்துல போயிருவாங்க. இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபல் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். இது போன்ற சூழ்நிலைகளில் இருந்து எல்லா மக்களையும் பாதுகாப்பானாக. அன்பிற்குரியவர்களே, வைதா கீல லஹும், அவங்கள்ட்ட சொல்லப்பட்டால் லா துஃப்ஸிது ஃபில் அர்து, பூமியில குழப்பம் செய்யாதீங்கன்னு சொல்லப்பட்டா நாங்கள் எல்லாம் சீர்திருத்தவாதிகள்னு அவங்க சொல்றாங்க என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே இன்னொரு வசனத்துல சொல்லி காட்டுவான். மறுமையில மிக கெட்ட மனிதன் யாருன்னு சொன்னா சர்ரு நாசி யௌமல் கியாமா, மறுமையில ஆக கெட்ட மனிதன், மக்களில் கீழ்த்தரமானவன், மோசமானவன் யார் அப்படின்னு சொன்னா இருமுகம் உடையவன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல்னு சொல்லக்கூடிய ஒரு முனாஃபிக் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பின்னால் நின்று தொடக்கூடியவனாக இருந்தான். நபி அவர்களுக்கு பின்னால் நின்று மஸ்ஜிது நபவியில தொழுவான், முஸ்லிம்களை மாறி ஆக்டிங்ல இருப்பான். வெளியில போனதற்கு பின்பு இஸ்லாத்தை பற்றி தவறான பேச்சுக்களை பேசுவான், இஸ்லாத்தை கொச்சைப்படுத்துவான். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்டவனாக இருந்தா வலா துக்ரிஹு ஃபதயாத்திக்கும் அலல் பிகா, ஆம், உங்கள் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த அடிமைகளை, இயலாதவர்களை விபச்சாரத்தின் பக்கம் நீங்க இழுத்துட்டு போயிடாதீங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல வசனத்தை இறக்கி வச்சிருக்கிறான். இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் இந்த அப்துல்லாஹ் இப்னு சலூலை போலவே இது மாதிரியான நிலைகளில் ஈடுபட்டு இருப்பது வேதனைக்குரிய தகவல். அன்பிற்குரியவர்களே, சின்னஞ்சிறு சிறுமிகளை, இயலாதவர்களை, வேலைகளாக இருக்கக்கூடியவர்கள், வசதியற்றவர்களாக இருக்கிறவங்க, வேலை தேடிய அந்த இளம் பெண்கள், சின்னஞ்சிறு சிறுமிகளை எல்லாம் சீரழித்திருக்கிறது ஒரு சமூகம். அவர்கள்தான் உலகத்தின் முதன்மையானவர்களாக இருக்கிறார். அல்லாஹ் பாதுகாக்க. உலகத்தினுடைய உலக தலைவர்களாக அவர்கள் இருந்து கொண்டு அவர்களினுடைய பின்புறம் இருக்கிறது, இன்னொரு புறம் இருக்கிறது, அது ஆக கலுசடையாக இருந்திருக்கிறது என்பது வேதனையான தகவல். அன்பிற்குரியவர்களே, இப்படித்தான் இந்த அப்துல்லாஹ் இப்னு சலூலும் செய்து கொண்டிருந்தார். விபச்சார தொழிலில் ஈடுபட்டிருந்தார், அதன் மூலம் பணம் சம்பாதிப்பவனாக இருந்தான். இது மாதிரியானவர்களாகத்தான் இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை இஃப்க் செய்த, இட்டு கட்டிய ஒருவர்களில் இந்த அப்துல்லாஹ் இப்னு சலூலும் இருக்கிறார். அப்படிப்பட்ட அவன் அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பற்ற ஒரு அற்புத தலைவராக இருந்திருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலையுமே எப்பவுமே மஹரமா அல்லாத அந்த அந்நிய பெண்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்டதே கிடையாது.
நபி அவர்கள் அந்நிய பெண்களை தொட்டதில்லை. பைஅத் செய்ய வேண்டும் என்ற சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது கூட ஆண்களிடத்திலே கையை பிடித்து பைஅத் செய்வாங்க, பெண்களிடத்திலே அப்படி வாய்மொழியாக பைஅத் செய்து கொள்வார்கள். கையை பிடிச்சிட்டுலாம் பைஅத் செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு இது ஒரு நாகரிகமாக இருக்குது. பெண்கள் கை கொடுத்து வரவேற்பதுங்கிறது இன்றைய கணுசடையான ஒரு நாகரிகம். பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்கள்ல இது மாதிரியான வரவேற்புகள் நிகழ நிகழ்த்தப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். சர்வசாதாரணமாக இது மாதிரியான தவறுகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்திலையுமே அந்நிய பெண்களை தொட்டதில்லை. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களோட போவாங்க. நபி அவங்க இஅ்திகாஃப்ல இருப்பாங்க. அப்ப சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வந்து பாக்குறதுக்கு வருவாங்க. பார்த்து பேசிட்டு போகையில இரவு நேரமாக இருக்கிறது என்பதற்காக அவர்களை வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வரலாம்னு அவங்க கூட நடந்து போய்கிட்டு இருப்பாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை சில மனிதர்கள் பார்ப்பார்கள். இப்ப பார்த்தவங்க ஒரு தவறான பார்வையை பார்த்துருவாங்களோன்னு சொல்லி அவர்களை அழைத்து, என்னுடன் வந்து கொண்டிருக்கிறது என் மனைவி சஃபியா, வேற யாரும் இல்ல, நீங்க வேற மாதிரி யோசிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்க மகா தூய்மையானவர், உங்களை நாங்க அப்படி நினைப்போமா? இல்ல ஷைத்தான் ஊடிடுவான்ப்பா, ஷைத்தான் உள்ளத்துல தேவையில்லாதத போட்டுருவான்ப்பா, அதனால நான் முந்திக்கிட்டேன், நான் விளக்கம் சொல்லிக்கிட்டேன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல ஷைத்தான் இப்படித்தான் ஊடுருவிக்கிட்டு இருக்கிறான். இப்படித்தான் ஷைத்தான் பல விஷயங்கள்ல அவதூறுகளையும் இட்டுக்கட்டுகளையும் பிறருடைய கண்ணியத்தை கெடுக்கும் விதமான தகவல்களையும் உள்ளத்துல போட்டுக்கிட்டு இருக்கிறான். அதை ஏந்திக்கிட்டு திரியறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆட்டு இறைய ஆட்ட தோள் மேல போட்டிருக்கிற மாதிரி சைத்தானியினுடைய இந்த இட்டுக்கட்டுகளுக்கும் தகவல்களையும் தங்கள் தோள்ல போட்டு வச்சுக்கிட்டு இது எங்களுக்கு தெரிந்த மிகப்பெரிய சாதனை, நாங்கள் சாதித்த விஷயம்னு பல மக்கள்கிட்ட அதை பத்தி பேசிக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். என்னுடைய நிலை என்ன, நான் எப்படிப்பட்டவன், என்னை பற்றி நாளைக்கு இப்படித்தான பிறர் குறை பேசிடுவாங்க என்ற எந்த சிந்தனையுமே இல்லை. ஆக அன்பிற்குரியவர்களே, அது ஒரு தனி சப்ஜெக்ட், அவதூறு இட்டுக்கட்டு அப்படின்னு போனோம்னா ஹைர். அவர் அது மாதிரியான சூழ்நிலைகள்ல அந்த மனிதரை அல்லாஹ் உயர்த்துறாங்கிறது தான் நிதர்சனமான விஷயம். ஹைர், அப்படிப்பட்ட அந்த நபர்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய கண்ணியத்தை தர வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்ஹா அவங்க அவர்களுடைய திருமண விஷயத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கூச்சமும் படல. அல்லாஹ் அதை குர்ஆனிலே பதிவு செய்தார். அதை மக்களுக்கு அறிவிக்காம கூட இருந்திருக்கலாம். வளர்ப்பு மகனின் மனைவிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அல்லாஹ்வே திருமணம் முடிச்சு வச்சதா சொன்னான்.
தன் மகனோட மகனை மனைவிய ஒரு மாமனார் திருமணம் செஞ்சுக்கிட்டாருன்னு எல்லாரும் தவறா சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்திலையுமே இதை பற்றி எந்த ஒரு பயமோ அல்லது இதையோ படலை. ஏன்னா அல்லாஹுவினுடைய ஏற்பாடு அது சரியாக இருக்குங்கிறதுனால அதை பத்தி பெருசா பேசிக்கிறல. இப்ப அல்லாஹுவே ஆஹ் இவர்களை உங்களுக்கு நாம் திருமணம் செஞ்சு வச்சுட்டோம்னு சொல்லி அந்த சொன்ன தகவல்களை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைக்காமல் வெளிப்படுத்தினார்கள். இன்று பல தலைவர்கள் தங்களுடைய அந்தரங்கம் மறைவாக வைத்துக் கொண்டு கழுசடைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மையிலேயே இந்த ஈன பிறவிகளுக்கு மத்தியிலே ஈமானிய தலைவர்களினுடைய உன்னதத்தை உணர கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஹிம்ஸ் நகரத்தினுடைய ஆளுநராக ஒரு ஏழை நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஹிம்ஸ் பெருமானத்தின் மாகாணத்தினுடைய ஆளுநராக ஒரு ஏழை சஹாபி நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்ப இவரின் மீது நான்கு புகார்கள் சொல்லப்பட்டுச்சு. இப்ப ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து கேட்பாங்க மக்கள்கிட்ட, உங்களுடைய ஆளுநர் எப்படிப்பட்டவங்க? அவர் ரொம்ப பரம ஏழைங்க. ஒரு ஆளுநர், ஆளுநரினுடைய நிலையை பற்றி மக்கள் சொல்றாங்க, அவர் பரம ஏழைங்க, அவர் வீட்டுல பல நாட்கள் அடுப்பு எரிஞ்சதே இல்லை, அவர் வீட்டுல பல நாட்கள் அடுப்பு எரியல, அந்த அளவிற்கு பரம ஏழை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கண்ணீர் வடிச்சாங்க. இப்ப என்ன குற்றம் சாட்டுகிறீர்கள்னு கேட்ட உடனே நான்கு புகார்களை அவங்க முன் வச்சிருந்தாங்க. ஒன்றாவது புகாரு, ஆளுநர் அவங்க காலை பகல் வெளிச்சம் வந்து அந்த சூரியன் உயர்ற வரைக்கும் வெளியில வர்றதே இல்லை. ஒரு ஆளுநர் சூரியன் வெளியில வந்து உயர்ற வரைக்கும் வர்றதே இல்லை அப்படிங்கிறது புகார். இப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்டாங்க, ஏன் நீங்க வெளியே வர்றதில்லை? நான் ஒருத்தன் இருக்கேன், எனக்கு எந்த வேலையாளுமே இல்லை, நானே தான் என் வேலையை செஞ்சுக்கிறேன், நானே தான் என்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், எனவே நானே ரொட்டியை மாவை அரைத்து பிசைந்து ரொட்டி சுட்டு அதை சாப்பிட்டு விட்டு அப்புறம் முழு செய்து விட்டு நான் வெளியே வருவதற்கு தாமதமாகிறதுன்னு சொன்னாங்க. ஒரு ஆளுநர், ஒரு நாட்டினுடைய ஒரு ஊரினுடைய மிகப்பெரிய ஆளுமையாக இருப்பவர், அவருடைய நிலைப்பாடு இது, அவருடைய ஈமானின் உரம் இது. அன்பிற்குரியவர்களே, இரண்டாவது சொன்னாங்க, இவர் இரவுல யாரு வந்தாலும் அவங்களுக்கு பதில் சொல்றது. இரவுல யாராவது ஏதாவது போய் கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்றது இல்ல. இப்ப ஏன் நீங்க பதில் சொல்றது இல்லைன்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்டாங்க. ஹலீஃபாவே, அமீருல் முஃமினீனே, பகல்லாம் மக்களுக்கு ஒதுக்கிடுறேன், இரவை நான் அல்லாஹுக்காக ஒதுக்கிடுறேன், நான் அல்லாஹ்வோட இருக்கையில எப்படி இவங்களுக்கு பதில் சொல்றதுன்னு கேட்டாரு. எப்படி நான் அல்லாஹ்வோடு இருக்கும்போது இவங்களுக்கு பதில் சொல்றது? அதனாலதான் இவங்களுடைய அழைப்பை நான் செவிசாய்க்கிறது இல்லைன்னு சொன்னாங்க. மூன்றாவதா ஒரு குற்றச்சாட்டு, இவர் மாதத்துல ஒரு நாள் வெளியவே வர்றது.
மாதத்துல ஒரு நாள் வெளியே வரவே மாற்றாரு, ஏன்னு கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க மக்கள். இப்போ ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்டாங்க, ஏன் நீங்க வர்றதில்ல? அமீருல் முஃமினீனே, என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஆடை. இன்னைக்கு நம்ம பாரத பிரதமர் அடிக்கிற ஆடை இருக்குது, அவர்கள் சாப்பிடுகின்ற சாப்பாடு இருக்கிறது, ஏதோ ஒரு நாட்டு காளான் தான் அவர் சாப்பிடுவார். அன்பிற்குரியவர்களே, நிறைய கோடிக்கணக்கான ரூபாய்கள் மாதா மாதம் அவருக்காக செலவழிக்கப்படுகிறது. அப்படி என்னத்தை சாதிச்சிட்டாருன்னு பார்த்தா எல்லாம் ஜீரோவா தான் இருக்குது. அது வேற விஷயம். அதே நேரத்துல இன்னொரு பிம்பத்தை அது வெளிப்படுத்தி இருக்கிறது. அது உண்மையா பொய்யாங்கிறது அல்லாஹுக்கு தான் வெளிச்சம். இது மாதிரியான தலைவர்களுக்கு மத்தியிலே இஸ்லாமிய தலைமைத்துவம், ஈமானிய தலைவர்களினுடைய நிலை எப்படி இருந்தது என்பதை பரிசோதித்துக் கொள்வதற்கு தான் நாம் சொல்கின்ற தகவல்கள். அன்பிற்குரியவர்களே, மாதத்துல ஒரு நாள் இவர் வெளியே வர்றதில்லை. ஏன்? என்கிட்ட இருக்கிறது ஒரே ஆடை, அதை நான் கலட்டி துவைத்து காயை போட்டு அதை சரி செஞ்சு மீண்டும் அணியறதுக்கு எனக்கு ஒரு நாள் ஆயிருது, அதனால நான் வெளியே வர்றதில்லைன்னு சொன்னாங்க. இன்னொரு இன்னொரு குற்றச்சாட்டு, இவர் எப்ப பார்த்தாலும் மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுந்துறாரு. ஆளுநரா இருக்கிறாரு, இவர் எப்ப பார்த்தாலும் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு, தலை சுத்திரமா இருந்துச்சு, மூணு நாளைக்கு ஆஸ்பத்திரியில கொண்டு போய் வச்சு முழு செக்கப்பும் பண்ணி ஆஹ் மருத்துவ அறிக்கைகள் வேறு வந்துகிட்டே இருக்கும். ஒன்றுமில்ல, சிறிய தலை சுற்றல் தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களுக்கான இவ்வளவு சொகுசுகள் இருந்தும் அவர்களுடைய அந்தரங்கம் இந்த அளவுக்கு மோசமா இருக்குது. இங்கே ரொம்ப வேதனையாகவும் வெட்கமாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இப்ப இவர் என்ன செய்யறாரு? மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அப்ப அவர் சொல்லுவாரு, ஹுபைப் இப்னு அதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கொல்லப்பட்டாங்க, துண்டு துண்டாக வெட்டப்பட்டார்கள். அதை நான் என் கண்ணால பார்த்தேன், அதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். அதை நினைக்கும் போதெல்லாம் அமீருல் முஃமினீனே எனக்கு மயக்கம் வந்து விடுகிறது அப்படின்னு சொன்னாரு அந்த ஆளுநர். ஏழை ஆளுநர் எந்த அளவிற்கு பலகீனமாக, எந்த அளவிற்கு ஏழ்மையாக, தன்னுடைய தேவையை நிறைவேற்றுவதற்கு கூட சிரமப்பட்டு ஒரே ஒரு ஆடையோடு வாழ்ந்த தலைவர்கள் எங்கே? இன்று இருக்கக்கூடிய இந்த தலைவர்கள் எங்கே? ஏணி வச்சாலும் எட்டாதுண்டுவாங்க. அவர்களெல்லாம் ஈமானில நீதியின் முன்வடிவமாக, மாபெரும் ஆளுமைகளாக, ஆலமரமாக காட்சியளிக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இப்னு சீரின் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் இறைநேச செல்வர். அவங்க துணிக்கடையில இருக்கிறாங்க. இப்ப அங்க ஒரு பெண் துணி வாங்க வர்ற மாதிரி வந்து அவரை அவருடைய இல்லத்திற்கு அழைத்து செல்கிறார். துணி வாங்க வந்தவ இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிய தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் தவறாக நடப்பதற்கு முயற்சி செய்கிறாள்.
உடனே இவங்க சுதாரிச்சுட்டு இவங்க என்ன செஞ்சாங்க, அங்க இருக்கக்கூடிய கழிவறைக்கு போய் அங்க இருக்கின்ற அந்த மலத்தை எல்லாம் தூக்கி தன்னின் மீது பூசிக்கொண்டார்கள். இதை பார்த்த அவள் பக்கத்துல வரல, ஓடி போயிட்டான். இப்படி இவர்கள் வாய்ப்புகள் இலகுவாக அமைந்தும் கூட அதை பயன்படுத்தாம அல்லாஹுவை பயந்து கொண்டார்கள். இத்தகில்லாஹ ஹைசுமா குன்தன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய அந்த வாக்குக்கு ஏற்ப வாழ்ந்தார்கள். எங்கிருந்தாலும் நீ அல்லாஹுவை பயந்து கொள். இன்னைக்கு நாம நம்மள்ட்ட எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? தனிப்பட்ட முறையில கடைகளில் இருக்கும் போது, இல்ல ஏதாவது பயணத்துல நம்முடைய ஈமானினுடைய அந்த அந்தஸ்து எந்த அளவிற்கு இருக்கிறது? பொருட்கள் வாங்கல்ல, நீதி தவறுகின்ற சூழ்நிலையில பயணத்தில் போகும்போது பெண்களினுடைய உராய்வுல, கேரளாவுல இது மாதிரியான ஒரு நிகழ்வுலதான் ஒரு மனிதனுடைய உயிரையே பறித்திருக்கிறது. அதுவும் ரீல்ஸ் மோகத்தால். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இது மாதிரியான சூழ்நிலைகளில் இருந்து. ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே நமது ஈமானை நாம் பாதுகாக்கணும். எங்கிருந்தாலும் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் தலைவராக இருந்து, இறைநேச செல்வராக இருந்து, ஒரு தவறான ஒரு நடவடிக்கை, ஒரு பெண் அதற்கு வாய்ப்பை அளித்திருந்தும் அதிலிருந்து தவறு தவிர்ந்து கொண்டார்கள். இதுதான் ஈமானிய தலைவர்களினுடைய உன்னத நிலை. இதுதான் ஈமானிய தலைவர்களினுடைய உன் அற்புதமான நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் இருக்கிறது, ஆக மோசமாக இருக்கிறது, ஆக இழிவாக இருக்கிறது, யோசிப்பதே வெறும் வெட்கக்கேடான விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் இது போன்ற தலைகளில் இருந்து நம் தலைகளையும் பாதுகாப்பானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அபூபக்கர் சித்தீக் நாயகம் ஹலீஃபாவாக இருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு என்ன செய்யறாங்க, அவங்க போயிட்டு போயிட்டு வர்றாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பின்னாடியே போறாங்க. என்ன செய்யறாரு இவருன்னு பாக்குறாரு. ஒரு ஹலீஃபா எந்த அளவிற்கு மக்களின் சேவகனாக வாழ்ந்திருக்கிறார்கள். போய் அந்த வீட்டினுடைய தேவைகளை நிறைவேற்றுகிறார்கள். அந்த மூதாட்டிக்கு தேவையான உணவுகளை தயாரித்து துணிகளை துவைத்து கொடுத்து அந்த அறையை சுத்தம் செய்துட்டு எல்லா வேலையையும் இவங்களே பார்த்துட்டு வெளியே வர்றாங்க. இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, பின்னாடி வரக்கூடிய ஹலீஃபாவுக்கு ரொம்ப சிரமத்தை ஏற்படுத்திட்டீங்களே, ரொம்ப சிரமத்தை ஏற்படுத்திட்டீங்க, உங்க அளவுக்கு எப்படி இதையெல்லாம் செய்ய முடியும்னு. உண்மையிலேயே செய்ய முடியல. வரலாற்றுல இன்னொரு பதிவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் அபூபக்கர் சித்திக் நாயகம் வஃபாத்தாகிடுறாங்க. அதற்கு பின்பு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த இல்லத்துக்கு போனாங்க. அதே மாதிரி வேலையெல்லாம் செஞ்சாங்க. ஆஹ் அந்த உணவை எடுத்து வைக்கிறாங்க. அவரு நேற்று வந்தவர் இல்ல, நீங்க வேறையா இருக்கேன்னு அந்த அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க. கண் தெரியாத சகோதரி, கண் தெரியாதவர் கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படிமா நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னு கேட்கல, அவர் பேரித்தம்பளத்துல பேரித்தம் கொட்டையை எடுத்து வச்சுட்டு வச்சிருப்பாரு, நீங்க அப்படியே எடுத்து வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு சொன்னாங்கன்ற வரலாறு.
ஆக எந்த அளவிற்கு மக்கள் சேவகர்களாக முன்மாதிரியாக தனக்கு பின்னால் அது மாதிரியான அமலை யாரும் செஞ்சு நம்மளை முந்திவிடக் கூடாதுங்கிறதுல கண்ணும் கருத்துமாக வாழ்ந்திருக்கிறார்கள் நமது ஈமானிய தலைவர்கள். அதனாலதான் உமா அண்ணல் காந்தி சொன்னாங்க, உமருடைய ஆட்சி வேண்டும்னு ஒரு முன்மாதிரியாக காட்டி சென்றார். இன்னைக்கு இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களுக்கு மத்தியில நமது ஆளுமைகளையும் நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக அன்பிற்குரியவர்களை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், உண்மையிலேயே இறைவனினுடைய தீர்ப்பு இருக்கிறதே, அதுல யாருமே தப்ப முடியாது. அல்லாஹும்ம ஹாசிபினி ஹிசாபை யசீரா, நம்ம எல்லா தவறுகளையும் அல்லாஹ் மன்னிச்சு நம்ம கேள்வி கணக்க அல்லாஹ் லேசாக்கிறான். அல்லாஹ் நம்மை பிடித்து விடக்கூடாது. அவன் பிடி இன்ன பத்து ஷரப்பிக லஷதீத், அவன் பிடி கடுமையானது. உலகத்திலேயே கோர்ட்டு அது இதுன்னு மாட்டிக்கிட்டா முழிச்சுக்கிட்டு கிடக்கிறோம். கீழ்கோட்டு இல்லைன்னா மேல் கோட்டுக்கு போறோம், என்னால முடியலைங்கன்னு சொல்லிடுறோம். அல்லாஹ்வுடைய பிடி எப்படி இருக்கும்? தவறு செய்பவர்கள், பொய் பேசுபவர்கள், இது அனைத்து நபர்களுமே அல்லாஹுவின் பிடியை பயந்து கொள்ள வேண்டும், நீதியானவர்களாக வாழ வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, யாராவது ஒருவர் சின்ன ஒரு நல்லவை செஞ்சாலும் கூட அதை அவர் கண்ணுல பார்ப்பார். ஒரு சின்ன கெடுதியை செஞ்சாலும் கூட அதை அவர் கண்களில் பார்ப்பார் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டிருக்கிறார். எனவே நன்மைகளை செய்து நாளை மறுமையில் நாம் நல்லவர்களாக, உன்னதமானவர்களாக, உத்தமர்களாக உயர்ந்து இருப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. தீமைகளில் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. தீய தலைவர்களில் இருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இரண்டு முகமுடைய சூழ்நிலைகளில் இருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இஹ்லாஸை அல்லாஹ் நமக்கு நிரப்பமாக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.